பேர் என்ன? எத்தனை வருஷம் நீங்கள் கழுதை வச்சுருக்கீங்க?
என் பேர் சுபாஷ். இது வந்து திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி தாலுக்கா, பச்சூர்லேருந்து பச்சூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன்.
ஆ. ம். ம்.
நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரை கழுதை வச்சுருக்கோம். எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா வச்சுட்டு இருந்தாரு, எங்கள் அப்பா வச்சுட்ருக்கோம். இப்போ நாங்கள் அதை நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
பார்த்துட்ருக்கீங்க.
ஆ
இப்போ சரி, இப்போ எத்தனை ஆண் கழுதை இருக்குது, எத்தனை பெண் கழுதை இருக்குது இதில்?
ஒரு ஆண் கழுதை இருக்குது, ஆறு பெண் கழுதை இருக்கு.
ஆறு பெண் கழுதை இருக்குது. ஒரு கழுதையோட ரேட் எவ்வளோ இன்னைக்கு?
இப்போ வந்து நீங்கள் நல்ல க கழுதை வாங்கணும், உங்களுக்கு பாலுக்கு தேவைப்படுற நாற்பதாயிரத்துலேருந்து நம்ம ரெண்டு மூணு லட்சம் வரையும் கழுதை இருக்குது கழுதை இருக்குது.
கழுதை இருக்குது. சரி, இப்போ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சு சும்மா தூக்குறதுக்காக வச்சுருந்தோம். காடுகள்லேருந்து விறகு வெட்டி எடுத்துகிட்டு வர்றது, தானியம்.
ஆமாம், வேற எடுத்துகிட்டு வர தானியம் வகைகள் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சு.
ஆ. ஆ.
போக்குவரத்து வசதி இல்லாத இடத்துக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ வந்து போக்குவரத்து வசதி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது.
தேவைப்பட்டுச்சு. இருக்கு.
அதனால் இப்போ அந்த கழுதைங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது.
கிடையாது.
பாலுக்கு மட்டும்தான் இப்போ கழுதைங்க த பயன்படுது.
பாலுக்கு மட்டும் தான். இப்போ பாலுனாக்கா எவ்வளோ இது லிட்டர் வந்து பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் அப்படின்னலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? நம்ம எவ்வளோ கொடுக்குறீங்க?
மார்க்கெட்டிங் ரேட்டு இருக்குது, ஏழாயிரம் வரையும் இருக்குது இப்போதைக்கு.
ஏழாயிரம்
ஆ கம்பெனிகள் எடுக்கிறாங்க, ஏழாயிரம் வரையும் எடுக்கிறாங்க. நாம் வந்து லோக்கல் வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம்.
ஆ எடுக்கிறாங்க.
ஒரு குழந்தைங்க வந்து கேட்குறாங்கன்னா பிறந்த குழந்தைக்கு ஒரு பாலாடை வந்து இரநூறுவான்னு கொடுக்குறோம்.
ஆ. ஆ.
நம்ம இரநூறுபான்னு கொடுக்குறோம்.
இரநூறுபா பாலாடை
ஆனால் மார்க்கெட்டிங் ரேட் இருக்குது, வெளியில் இருக்குது.
வெளியே இருக்குது. இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட்டெல்லாம் எதுவும் பண்ணுறதெல்லாம் இல்லை?
எது இப்போதைக்கு நம்ம பண்ணுறதில்ல. இப்போதைக்கு இதுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணால் இட வசதி தேவைப்படுது.
ம்.
கம்பெனிக்காரர் எடுக்கணும்னா ரெண்டு ரெண்டு ஏக்கரை நிலம் வேணும்.
ஆ.
இன்வெஸ்ட் பண்ண ஒரு எட்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் எடுத்துக்கிறோன்னு சொல்கிறாங்க.
ஆ.
நம்ம இன்னும் அதுக்கு வந்து ஸ்டெப் எடுக்கலை.
ஸ்டெப் எடுக்கலை.
இதுக்கு மேலே தான் நம்ம ஸ்டெப் எடுக்கலாம்னு ஒரு மேய்ச்சல் முறை தான் இருக்குது.
இப்போ இது மேய்ச்சல் முறையில் தான் நம்ம வளர்த்துட்ருக்கோம். இல்லை நம்ம ஒரு ரெண்டு ஏக்கரா வச்சு இந்த மாதிரி கழுதை பண்ண ஆரம்பிச்சோம்னா எத்தனை கழுதை வைக்கலாம் அந்த ரெண்டு ஏக்கராவில்
வைக்கலாம் கழுதைங்க ஐம்பது நூறு கழுதை நூறு கழுதை வரை வைக்கலாம் வைக்கலாம்.
வைக்கலாம்? இன்னைக்கு ரேட் வந்து இப்போ ஒரிஜினலாக ஃபேக்ட்ரிக்காரன் வந்து எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொன்னால் எவ்வளோக்கு எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க?
அவங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாக்குள்ளே எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. லிட்ரு எல்லாமே அவங்களே கொடுத்து ரெண்டாயிரம் ரூபா எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ஆ. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க.
தீவனம் எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்களா?
எல்லாம் கொடுத்துட்றாங்க கொடுத்துட்றாங்க.
கொடுத்துட்றாங்க. சரி, இப்போ புதுசாக வந்து யாருக்கான இதுக்கு முன்னே வச்சு கொடுத்துருக்கீங்களா, இல்லை நீங்கள் எப்படி? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதுக்கு முன்னால் வச்சு கொடுத்துருப்பேன். பெரியப்பா எல்லாம் சேர்ந்தெல்லாம் ஒரு பண்ணை வச்சு எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஆ.
அதை வந்து அவங்க சக்ஸஸ் பண்ண கிடையாது.
சக்ஸஸ் பண்ண கிடையாது. ஏன் காரணம் என்ன?
அவங்க டைரெக்டாக பிஸ்னஸ் முறையிலே போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க எதுக்குன்னு தெரியல, கழுதையை பற்றி எதுவும் அவங்களுக்கு தெரியல.
ஆ. ஆ.
வந்தோடனே கழுதையை கேட்டாங்க, கொடுத்தோம்.
ஆ.
அவங்க எடுத்துகிட்டு போய் க பராமரிக்க தெரியல.
ஆ.
கழுதைங்களை கழுதையை பராமரிக்க தெரியல அவங்களுக்கு.
கழுதைய ஏன் பராமரிப்புனா இதுக்கு என்ன மேய்ச்சி
எந்த எந்த நோய் வந்தால் எது என்ன பண்ணணும்னு தெரியல, எது என்ன சாப்பிடணும்னு சரியாக தெரியல.
தெரியல உங்களுக்கு? தெரியல.
ஆ மழைக்காலங்களில் தான் பிரச்சனை அதிகம்.
சின்ன எதனா வருதா, வேற எதனா நோய் வருது? மழை காலங்களில் தான். இந்த மாதிரி ஒரு செட் அமைப்பு இருந்தால் இதில் ஒரு பத்து கழுதை நம்ம போட்டுக்கலாம்.
ஆ பத்து கழுதை வைக்கலாம்.
மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுனால பிரச்சனை இல்லை, பெஸ்ட்டு.
ஆ மேய்ச்சல் முறையில் இன்னும் நல்லா பெஸ்ட்டு.
இப்போ பண்ணை முறையில் வச்சுருந்தா அதுக்கு கண்டிப்பாக வந்து பாதுகாப்பு பார்க்கணும்.
ஆ பா பா பாதுகாப்பு பண்ணணும்னா பண்ணை முறையில் உள்ளே இருக்கும்போது அதுக்கு நிறைய நோய் வரும். நோய் நோய் அதிகமாக வரும்.
இது மேய்ச்சல் முறைன்றதுனால நடந்துகிட்டே இருக்கிறதுனால சக்ஸஸ் ஏன் சக்ஸஸ் பண்ண முடியல?
நடந்துகிட்டே இருக்கணும். அந்த அவங்களுக்கு எந்த நோயின்னு சரியாக தெரியல, நோய் வருதுன்னு சரியாக தெரியல, என்ன தீவனம் இப்போ எவ்வளோ தீவனம் கொடுக்கணும்னு சரியாக தெரியல, அவங்களுக்கு பராமரிப்பு தெரியல.
என்னென்ன நோய் வருதுன்னு தெரிய தெரியல தெரியல பராமரிப்பு தெரியல.
இந்த தலைவலிக்கு இந்த சூடு பண்ணி ஒத்தனை கொடுக்குறாங்க.
ஆ.
வீட்டுக்கு வீட்டுக்கு புகை போடுறாங்க நல்லதுன்னு சொல்லிட்டு.
ஆ.
சாணத்தில் எல்லாமே இருக்குது. கோமியமும் வாங்கிட்டு போகிறாங்க, வீட்டு வீட்டுக்கு தெளிக்கிறாங்க.
கோமி வாங்கிட்டு போகிறாங்க. ஆ.
அதெல்லாம் பண்ணுறாங்க.
பண்றாங்க. சரி, இது நோய் வாய்ப்பட்டதான் சளி நெஞ்சு தீராத சளி பிடிச்சிருக்கவங்க எல்லாம் கூட இந்த சாணத்தை வந்து சாம்பிராணி மாதிரி போக போட்டு குடிக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கு. அதெல்லாம் உண்மைங்களா?
ஆ அதெல்லாம் உண்மை. வாங்கிட்டு போகிறாங்க, எங்கிட்டே வாங்கிட்டு போகிறாங்க வாங்கிட்டு போகிறாங்க.
வாங்கிட்டு போறாங்க. சரி, இப்போ பாலை வந்து பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் இருந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சா வைக்க முடியும் நம்மளால?
இது ஃப்ரீசரில் வச்சாதான் தாங்குமே தவிர இது வந்து பால் வந்து நாலு கறந்த நாலு மணி நேரத்தில் இது வந்து கெட்டுடும்.
ஆ கெட்டுரும், நாலு மணி நேரத்தில் கெட்டுரும்.
கெட்டு நாலு மணி நேரத்தில் கெட்டுரும். இது வந்து பால் வந்து காயெல்லாம் வைக்க முடியாது.
ஓ,
காய வச்சு குடிச்சா பால் காய வைக்கும் போது இது வந்து தெளிஞ்சிரும், கெட்டு போயிடும், கெட்டுரும்.
காயல ஆ தெளிவு கெட்டுரும்.
பச்சை பாலாக தான் குடிக்கணும், பச்சை பாலை தான் குடிக்கணும் குழந்தைங்களுக்கு.
அப்போ இப்போ வாங்கிட்டு போகிறவங்க பச்சை பாலை தான் குடிக்கிறாங்க. மேக்ஸிமம் தான் வாங்கிட்டு போகிறாங்க. ஆ
ப்ளஸ் இந்த பெரியவங்க ஃபிட்ஸ் வர்றதுக்கு, மஞ்சா காமலுக்கு, ஆஸ்துமாக்கு, இந்த உடம்புல ஈரம் இருக்கிறவங்களுக்கு, அதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது.
ஆ ஆ ஆ யூஸ் ஆகுது. இப்போதைக்கு நம்ம வச்சிருக்கிற கழுதை எல்லாமே வந்து பாலுக்காக மட்டும்தான்.
ஆமாம், பாலுக்காக மட்டும்தான், நம்மளுக்கு எந்த வேலையும் கிடையாது, எதுவும் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஏன்னா இப்போ லோடு முன்ன மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து இதுதான் போயிடுச்சு.
இதெல்லாம் பாலுக்கு.
ஏன்னா பாலுக்கு தான். இப்போ இப்போ இத்தனை கழுதையில் இப்போ குட்டி ஒன்று அங்கே போட்டிருக்கு இல்லையா?
ஆமாம், அதுதான் அதுதான் பால் கறக்கிற கழுதை இருக்கும்.
ஒரு இப்போ அதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் குட்டி. இப்போ எல்லாமே சனியாக இருக்குங்களா?
எல்லாம் சேனையாக இருக்குது.
சரி, இன்னைக்கு ஒரு கழுதையோட ரேட், ஆண் கழுதை எவ்வளோ ரேட்டு போகுது, பெண் கழுதை எவ்வளோ ரேட்டு போகுது, இது என்ன ரகம், இதில் என்ன எத்தனை ரகம் இருக்கு?
இதில் வந்து நாட்டு கழுதை இருக்குது, கொஞ்சம் ஹைப்ரிட் கழுதைங்க மாதிரி.
ஆ
நாட்டு கழுதைன்றது கொஞ்சம் சின்ன சின்ன கழுதைங்க, கொஞ்சம் ஹைப்ரிட் கழுதைங்க, கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் வெளியே கழுதைங்க, மகாராஷ்டிரா கழுதைங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க.
சின்ன சின்னசாக இருக்கும். இது
அந்த மாதிரி கழுதைங்க இதுங்க.
ஓஹோ, இது மகாராஷ்டிரா இறக்குமதி செய்யப்பட்டது.
அந்த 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 ஏரியா கழுதைங்க இதுங்கெல்லாம்.
ஓஹோ, இப்போ அதோட ரேட் எவ்வளோ போகும்? இப்போ நாட்டு கழுதுன்னா அது எவ்வளோ ரேட் போகும்?
நாட்டு கழுதுன்னா குறைஞ்சபட்சம் ஏழாயிரம் எட்டாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் பதினஞ்சாயிரத்துக்குள்ளே.
பதினஞ்சாயிரத்துக்குள்ள.
பதினஞ்சு கழுதுன்னா அவ்வளோதான். கொஞ்சம் சென கழுதுன்னா இன்னொரு அஞ்சாயிரம் எக்ஸ்ட்ரா போகும்.
ஆ
இந்த கழுதுனா ஸ்டார்டிங் நல்ல கழுதை எடுத்தீங்கன்னா நாற்பதாயிரத்துலேருந்து குட்டி கழுதைங்க ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குது.
ஆ ஒரு லட்சத்துக்கு மேலே கூட இருக்கு இருக்கு இருக்கு.
ரெண்டு லட்சம், ஆமாம், ரெண்டு லட்சம் கழுதைங்க கூட இருக்குது, ரெண்டு லட்ச ரூபா கழுதைங்க கூட இருக்குது.
சரி, இப்போ நம்ம வச்சிருக்கிற ரேட்டெல்லாம் எவ்வளோ? இந்த கழுதையோட விலையெல்லாம் எவ்வளோ போகும்?
ஸ்டார்டிங் நாற்பதுலேருந்து அறுபது வரையும் இருக்குது கழுதைங்க, அறுபது வரையும் இருக்குது கழுதை.
ஆ நாற்பதுலேருந்து அறுபது வரையும் இருக்கு. பெண் கழுதை ஆண் கழுதை ரெண்டுமே ஒரே ரேட்டு தான்.
ஆமாம், ஒரே ரேட்டு. கொஞ்சம் ஆண் கழுதை கொஞ்சம் கம்மியாக வரும்.
ஆ
ஹைட்டு வெயிட்டு தகுந்த மாதிரி தான் கழுதைங்க நல்லா சுத்தத்தை பார்த்து வாங்குறது. கழுதை
வாங்குறது. சரி, புதுசாக யாருன்னா வந்து நம்ம கிட்ட பண்ண வைக்கணும், கழுதை கொடு கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டால் நீங்கள் எப்படி அது அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆ பண்ணலாம், அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம், அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க. இப்போ இது எத்தனைக்கு எத்தனை செட்டு இது? இதில் எப்படி?
இது வந்து இப்போ பத்துக்கு இருபத்தி ரெண்டு.
பத்துக்கு இருபத்தி ரெண்டு. இதில் எத்தனை கழுதை நம்ம இப்போ வச்சுருக்கோம்?
இதில் வந்து இருபது பதினஞ்சு கழுதை நிறுத்தலாம், பதினஞ்சு கழுதை தாராளமாக நிறுத்தலாம்.
பதினஞ்சு கழுதை நிறுத்தலாம். சரி, உணவுன்னாக்கா இப்போ மேய்ச்சல் முறைன்னா நம்ம வந்து இந்த பில்லு அதுக்கப்புறம் என்னென்ன கொடுக்குறாங்க கொடு சாப்பிடு
மேய்ச்சல் முறையில் வந்து பில்லு எல்லாமே சாப்பிடுது. எது இதுதான் சாப்பிடணும் எல்லாமே இதுங்க சாப்பிடும் சாப்பிடும்.
ஆ சாப்பிடுங்க. ஓஹோ.
நாம் வந்து தனியாக பண்ண பண்ண முறையில் அமைக்கணும்னா தவிடு பூசா இந்த மாதிரி வைக்கலாம்.
ஆ ஆ தவிடு பூசை அந்த மாதிரி.
தட்டுங்க, சோளத்தட்டு இந்த மாதிரி தட்டுங்க வச்சு காப்பாற்றலாம்.
ம் ம் காப்பாற்றலாம். மேய்க்கிற அவனை படிக்கலைன்னா கழுது மேய்க்க போவ அப்படின்னாலாம் யாரும் சொல்ல முடியாது.
அப்படி அப்படி சொல்கிறவங்க முட்டாள் முட்டாள்.
முட்டாளு. ஆமா. மாசத்துக்குள்ள எத்தனை மாசம் வரைக்கும் பால் கறக்கும் இது?
பால் கறக்குன்னா கழுதைங்க வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கறக்கும். குட்டி கூட கெடா கழுதை இது ரெண்டு இனம் சேராமல் இருந்தால்
கலக்கிறது
ஆ கறக்கலாம் கறக்கலாம்.
கழுதைங்க ஒரு வருஷம் நம்ம கறக்கலாம், நிகராக கறக்கலாம்.
இருக்கு. அந்த குட்டியை வளர்க்குறதுக்கு எவ்வளோ நாள், எத்தனை மாதம் குட்டியை விற்பீங்க?
குட்டி விற்கணும்னா அது வந்து தாய் கூட இருக்கிறதுனால நாங்கள் விற்க மாட்டோம். குட்டியை பாலுக்கு தேவைப்படுச்சுன்னா குட்டியை விற்க மாட்டோம்.
ஆ ஆ
அது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா குட்டி நாங்கள் கொடுப்போம், கொடுப்பீங்க.
குட்டி கொடுப்பீங்க. குட்டினா எவ்வளோ ரேட்டு போகும்?
குட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. குட்டி நல்லா இருந்துச்சுன்னா அது ஒரு ரேட்டு, குட்டி கொஞ்சம் கொஞ்சம் லோவாக அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்போம்.
ஆ கம்மியாக கம்மியாக தான் கொடுப்பீங்க. ஏன்னா புதுசாக பண்ணையாளர்களெல்லாம் வந்து ஆரம்பித்து இந்த கழுதை பாலை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, ஃபாரின் போதுன்றாங்க, ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, நிறைய மெடிசன் தயாரிக்கிறாங்க, எல்லாம் தான் பண்ணுறாங்க.
ஆமாம், நிறையா பேஸ் ஆ ஸ்டெப் எடுக்கலை.
இன்னும் நாங்கள் வந்து ஸ்டெப் எடுக்கல. ஒரு ஃபியூச்சரில் வைக்கலாம் தான் ஒரு இதில் தான் இருக்கோம். கொஞ்சம் இட வசதி இல்லை, அதனால வெயிட் பண்ணுறோம்.
ஆ வெயிட் பண்ணுறீங்க.
பரம்பரை பரம்பரை கொடுக்குறாங்க. குழந்தைன்ற குழந்தைக்கு வந்து ஒரு பாலை வாங்கிட்டு போகிற வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஒரு பா ஒரு பாலாடைன்னா
மற்ற ஏதாவது வந்தால் தான் கேட்குறாங்க. ஒரு பத்து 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 எம்எல் வரும், பத்து எம்எல் வரும்.
பத்து எம்எல் வரும். பத்து எம்எல் வந்து நம்ம இன்னைக்கு இரநூறுபாய்க்கு கொடுக்குறோம்.
இரநூறுபாய்க்கு கொடுக்குறோம்.
எடுத்து ஸ்டாக் வைக்கல நீங்கள் இது வரைக்கும்.
ஸ்டாக்கெல்லாம் கிடையாது, டைரெக்டாக வந்தால் டைரெக்டாக கறந்து கொடுப்போம்.
என்னால் பிஸ்னஸ் வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறேன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களாம் எப்படி உங்களை வந்து அணுகலாமா, இல்லை டேரெக்டாகவே வந்து இதுக்குன்னு சந்தை எதனா மார்க்கெட் இருக்கா?
மார்க்கெட்டெல்லாம் இந்த கிடையாது நம்ம ஏரியாங்கெல்லாம்.
ஆ
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கிடையாது.
ஆ ஆ
பூனே, இந்த மகாராஷ்டிரா இந்த மாதிரி ஜாத்திரை திருவிழா நடக்கும் கிறிஸ்துமஸ் அப்போ.
ஆ ஆ ம்
இந்த பூனே சைடுங்க, மகாராஷ்டிரா சைடு திருவிழா நடக்குது. அது அங்கே தான் மார்க்கெட்டு. கழுதைங்களை வந்து இறங்குறது வந்து அங்கே தான் அதிகமாக.
அங்கே தான் இறங்குது. நம்ம ஊரில் சந்தை மாதிரி கிடையாது.
நம்ம ஊரில் சந்தை அந்த மாதிரிலாம் கிடையாது.
நம்ம டேரெக்டாக வந்து இந்த மாதிரி வளர்க்குறவங்க கிட்ட தான் வாங்கிட்டு போய் வைக்கிறாங்க.
வளர்க்குறவங்க கிட்ட தான் வாங்கிட்டு போய் கொடுக்கணும், விற்க முடியும். அவங்க தான் வாங்குவாங்க, விற்குவாங்க. மற்றவங்க யாரும் வளர்க்குறது கிடையாது.
விற்கிறாங்க. பண்ண வைங்க, நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் பால் அந்த மாதிரி எதுன்னு சொல்லியிருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பால் வைங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ண வைங்கலாம் சொல்லியிருக்காங்க.
ஆ
ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் கலதை கொடுத்துன்னு இருக்கிறோம், எல்லா ஏரியா கொடுத்துருக்கோம், எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ஆ
எங்களை வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் இட வசதி இல்லாதனால தான் நம்ம சைலண்ட்டாக இருக்கிறது.
சைலண்ட்டாக இருக்குது.
இல்லை நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம்.
எல்லாமே பண்ணுவீங்க. இப்போ இந்த செட் அமைப்பு வந்து இந்த இந்த செட் அமைப்பில் ஒரு பதினஞ்சு இருபது கழுதை வச்சுக்கலாம்.
ஆ வச்சு நடக்கலாம்,
அது அவங்க கொஞ்சம் இடம் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், போகலாம்.
பிஸ்னஸ் முறையாக போகலாம்.
அவங்க இன்னைக்கு அவங்க வந்து ஸ்டோரேஜ் ஃப்ரிட்ஜரில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு தான் பாலை விற்பாங்களா?
ஆமாம் ஆமாம், ஃப்ரீசரில் வச்சுருவாங்க. இப்போ தினமும் கறக்கிற பாலை தினமும் நம்பர் எழுதி ஒரு நாளைக்கு இது வந்து இத்தனை லிட்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீசரில் வந்து பதப்படுத்திடுவோம்.
ஃப்ரீஜரில் வச்சுருவாங்க. ஆ ஒரு கழுதை வந்து எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
நார்மலாக ஒரு கழுதை நீங்கள் நைட்டு க குட்டியை கட்டி தனியாக கட்டி வச்சிங்கன்னா நல்ல கறந்தா ஒன்றரை ரெண்டு லிட்டர் கறக்கலாம்.
ம் ஒன்றரை ரெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு கறக்கலாம்.
ரெண்டு லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கலாம்
ஏழாயிரம் ரூபான்ற அளவுக்கு வந்து ரேட்டு போகுது இன்னைக்கு.
போதும். அவங்க கம்பெனி மூலியமா அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம கிட்ட எடுத்தாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்கிறாங்க.
கம்பெனி மூலமாக எடுத்துக்கிறாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்கிறேன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள கம்பெனி.
இல்லைனாக்கா அது சும்மா தான் நம்ம தீனி போட்டு வச்சுட்டு இருக்கணும்,
ஆமா, சும்மா தீனி போற வேலை அவளுக்கு அடுத்த டைம் குட்டி போட்டுச்சுன்னா அதை அடுத்த வருஷம் சம்பாரிச்சு கொடுத்துருது இல்லை.
சம்பாரிச்சு கொடுத்துட்டு.
ஆ
இப்போ நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் விற்று விற்கிறதுக்கு போனோம்னாக்கா அதுக்கு வாங்கிக்கிறதுக்கு ஆள் எல்லாம் இருக்கா
இப்போ வந்து நம்ம கிட்ட ஆளுங்க இருக்காங்க, யாருனாலும் வாங்கிக்கிறாங்க.
வாங்கிக்கிறதுக்கு?
யாரானா வந்து வாங்க, கிட்ட வந்து வாங்கி வாங்கின்னு போயிடுறாங்க, அவங்களே வராங்க.
இப்போ வந்து மார்க்கெட்டிங் வந்து ஜாஸ்தி தானே இதுக்கு.
மார்க்கெட்டிங் இருக்கு,
ஆமாம்.
இப்போ எவ்வளோ பேர் கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்காத வச்சுட்டு இருக்கோம் வச்சுட்டு இருக்கோம்.
வச்சிட்டு இருக்கீங்க. ஓஹோ. இப்போ அதான் திடீர்னு ஒன்று இப்போ ஆடு மாடு எடுத்துக்கணுன்னா எடுத்துன்னு போய் நம்ம காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டா டேரெக்டாக போய் விற்றுட்டு வந்துடலாம். அந்த மாதிரி இது விற்க முடியுமா?
விற்க முடியும், எங்களால் முடியும்.
உங்களால் முடியும். ஏன்னா உங்களோட கான்டாக்ட் இருக்குது.
அது கான்டாக்ட் இருக்கு, கான்டாக்ட் இருக்கு.
எல்லாரும் எடுத்து செய்ய முடியாது,
செய்ய சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம் பிஸ்னஸ் முறையில் நம்ம வந்து தரமாக சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம்.
சம்பாதிக்கலாம்.
எல்லாமே தெரியணும். கழுதையை பற்றி ஃபர்ஸ்ட் என்னன்றது தெரியணும்.
தெரியும்.
கழுதை என்னன்றதுன்னு சில பேருக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா கழுதை வந்து நம்ம படிக்கல போய் கழுதை மேடா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா ஒரு இதுதான், முட்டாள்.
அது சும்மா ஒரு முட்டாள்தனம், மூட நம்பிக்கை தான் எல்லாம்.
ஆ இனி யாரும் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு ரேட்டு போகுது இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு ஹைப்ரிட் கிராஸ் தான் சொல்கிறீங்களா?
ஆமா, ஹைபிரிட் கிராஸ் தான்.
ஹைப்ரிட் கிராஸ் தான். ஏன்னா ஒரிஜினல் நாட்டி வந்து கிடையாது கிடையாது.
நாட்டி கழுதை இப்போ கிடையாது, எங்கும் கிடைக்கிறது.